Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நெகேமியா 1:5. பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்புகூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கைக்கொள்ளுகிறவர்களுக்கு உடன்படிக்கையையும் கிருபையையும் காக்கிற மகத்துவமும் பயங்கரமுமான தேவனே. நெகேமியா 1:5. பரிசுத்த வேதாகமத்தில் நெகேமியா புத்தகம் ஆரம்பிக்கும் போதே நெகேமியா பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்புகூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கைக்கொள்ளுகிறவர்களுக்கு உடன்படிக்கையையும் கிருபையையும் காக்கிற மகத்துவமும் பயங்கரமுமான தேவனே என்று ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். எருசலேம் அலங்கம் இடிக்கப்பட்டது என்ற வார்த்தையை கேட்டவுடன் அழுது புலம்பி பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபிக்கிறார். ஆம், தன் முன்னோர்களின் தேவனாகிய கர்த்தரையும், அதாவது ஆபிரகாமின் தேவனையும் ஈசாக்கின் தேவனையும் யாக்கோபின் தேவனையும் அவர்களோடு கர்த்தர் செய்த உடன்படிக்கையையும் அறிந்திருந்தார். கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய ஜனங்களாகிய இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி வந்த அந்த மகத்துவமான காரியங்களையும் தெரிந்திருந்தார். கர்த்தர் தன்னுடைய தாசனாகிய மோசே மூலமாக தன்னுடைய ஜனங்களுக்கு கொடுத்த கற்பனைகளையும் கட்டளைகளையும் தாவீதோடு செய்த உடன்படிக்கையையும் எருசலேமில் சாலமோனை கொண்டு தனக்கென கட்டப்பட்ட தேவாலயத்தின் மகிமையையும் உணர்ந்திருந்தார். எனவேதான் எருசலேமின் அலங்கம் இடிக்கப்பட்டது என்ற வார்த்தையை கேட்டவுடன் அழுது புலம்பி ஜெபிக்கிறார். ஆண்டவரே, உமது அடியேனின் ஜெபத்தையும் உமது நாமத்துக்கு பயப்பட வேண்டும் என்று விரும்புகிற உமது அடியாரின் ஜெபத்தையும் உமது செவிகள் கவனித்திருப்பதாக. இன்றைக்கு உமது அடியானுக்கு காரியத்தை கைகூடி வரப்பண்ணி இந்த மனுஷருக்கு முன்பாக எனக்கு இரக்கம் கிடைக்க பண்ணியருளும் என்று. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாமும் கர்த்தருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் அவருடைய மகத்துவத்தையும் நன்கு அறிந்திருக்கிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் அடையாள அற்புத அதிசயங்களையும் நன்கு தெரிந்திருக்கிறோம். அநேக சமயங்களில் அதை நம்முடைய வாழ்க்கையில் உணர்ந்திருக்கிறோம். ஆனால் நம்முடைய இருதயத்தை கடினப்படுத்துகிற, வேதனைப்படுத்துகிற, துக்கப்படுத்துகிற வார்த்தைகளையும் நம்முடைய எதிராளியான சத்துருக்கள் பேசும் வார்த்தைகளையும் கேட்டு அழுது புலம்புகிறோம். ஆனால் நெகேமியாவோ தன்னை வேதனைப்படுத்துகிற வார்த்தையை கேட்டவுடன் பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபிக்கிறார். அதுவும் உமது நாமத்துக்கு பயப்பட வேண்டும் என்று விரும்புகிற உமது அடியாரின் ஜெபத்தையும் உமது செவிகள் கவனித்திருப்பதாக என்று சொல்லி ஜெபிக்கிறார். கர்த்தர் அந்த ஜெபத்திற்கு உடனடியாக பதில் கொடுக்கிறார். ஏனென்றால் நம் தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் வார்த்தைக்கும் ஜெபத்திற்கும் பதில் கொடுக்கிறவர். அதனால் தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வார்த்தையை சொல்லும் போதே அங்கு அற்புதமும் அதிசயமும் நடந்தது. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நம்மை வேதனைப்படுத்துகிற எந்த வார்த்தைகளையும் நாம் கேட்கும்போது பரலோகத்தில் இருக்கிற நம்முடைய தேவனை நோக்கி நாம் ஜெபித்தால் நம்முடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டு அதற்கான பதிலை நிச்சயம் கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உமது நாமத்துக்கு பயப்பட வேண்டும் என்று விரும்புகிற எங்களுடைய ஜெபத்தை எங்கள் தேவனாகிய கர்த்தர் கேட்டு இன்றைக்கு எங்களின் காரியத்தை கைகூடி வரப்பண்ணி மனிதர்களுக்கும் சத்துருக்களுக்கும் முன்பாக எங்களுக்கு ஒரு அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்ய வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிறவர்களுக்காக நாங்கள் உம்மை துதித்து உம்முடைய நாமத்தினாலே அவர்களை ஆசீர்வதிக்கிறோம். இந்த நாளிலும் வேண்டுதலோடு விண்ணப்பத்தோடு உம்மை நோக்கி ஜெபிக்கிற யாவருடைய ஜெபத்தையும் பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் கேட்டு உம்முடைய மகத்துவத்தை விளங்க பண்ணும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.